காண கருங்குயிலே மச்சான் பிரியாணி செஞ்சு வச்ச தின்னு பார்க்க போறேனுங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பருங்க. அட கடவுளே, இங்க இருந்து பிரியாணி அண்டா எங்க போச்சு? காக்கா தூக்கிட்டு போயிட்டா? இங்கே தானே வச்சேன், அடுப்புல இருந்து நான் இறக்க கூட இல்லையே, குளிக்கத்தானே போனேன். அதுக்குள்ள எந்த களவாணி பையன் வந்து களவாண்டுட்டு போனான்? ஏ கடவுளே, அருமையா பார்த்து பார்த்து செஞ்சு வச்ச பிரியாணியை காணுமே, நான் இப்போ என்ன செய்வேன்? நான் செஞ்சு வச்ச பிரியாணியை சாப்பிடணும்னு என் புருஷன் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருப்பாரே, நான் இப்போ அவருக்கு என்ன பதில் சொல்ல போறேன்? போச்சே போச்சே, நான் செஞ்ச பிரியாணி போச்சே, இன்னைக்குன்னு பார்த்து அற்புதமாக செஞ்சு வச்சனே, போச்சே.
டூருக்கு ஒரு வழியை ஏற்பாடு பண்ணியாச்சு. பஸ்ஸுக்காரன்ட்ட ஃபோன் அடிச்சு பேசியாச்சு. ஹோட்டல்காரங்களுக்கும் பேசியாச்சு. ரூமு போட்டுருவாங்க. இனிமே ஆட்களை திரட்டி கொண்டு போகிறது தான் ஒரு வேலையாக இருக்கும். காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சரி, அடுத்த வாரம் டூர் போட்டாச்சு. எல்லார்ட்டையும் கரெக்டாக காசை வாங்கணும். யாரும் காசு கொடுக்காம விட்டுறக்கூடாது. முக்கியமாக இந்த ஆரஞ்சு மண்டையன்ட்ட காசை வாங்கிடணும். இல்லைன்னா சம்பளத்தில் கழிச்சுக்கோம்பான். சம்பளத்துலலாம் கழிக்கக்கூடாது. அவன்கிட்ட துட்டு வாங்கிடணும். நம்ம கை காசு போட்டுலாம் யாரையும் கூட்டு போகக்கூடாது.
ஏங்க?
என்னாச்சு ராணி, எதுக்கு அழுதுகிட்டு வார? எறும்பு எதுவும் கடிச்சிட்டா?
ஏங்க எறும்பு கடிக்கல, உங்களுக்காக ஆசையா பிரியாணி செஞ்சு வச்சேனா.
சரி, பிரியாணி செஞ்ச, அதுக்கு என்ன இப்போ?
ஏங்க செஞ்சு வச்சுட்டு குளிக்க போனேன். குளிச்சுட்டு வந்து உங்களை எழுப்பி கூட்டிட்டு போய் சாப்பிட சொல்லலான்ட்டு போனேன். வந்து பார்த்தா பிரியாணி அண்டாவை காணும். எவனோ அண்டாவோட களவாண்டுட்டு போயிட்டான்.
கடவுள் மிகவும் நல்லவர், கருணை உள்ளம் கொண்டவர்.
ஏங்க என்ன பைத்தியம் பிடிச்சிட்டா? என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க?
சந்தோஷ சாரல் தினம் சன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ. பிரியாணி அண்டாவ திருடிட்டு போனவன் ரொம்ப ரொம்ப நல்லவனோ. சாங்கு சக்கு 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 சாங்கு சக்கு சா, சாங்கு சக்கு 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 சாங்கு சக்கு சா.
அட கடவுளே, பிரியாணி காணாம போனதுனால என் புருஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டே. ஏல விஜய், பிரியா ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, உங்க அப்பாவுக்கு பைத்தியம் பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்காரு. ஆம்புலன்ஸை கூட்டு வாங்க, தூக்கி போட்டு ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
அட கடவுளே, இவ கொஞ்சம் விட்டேன்னா நம்மள ஆம்புலன்ஸ்ல தூக்கி போட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துருவா போல. ஏட்டி ராணி நில்லு.
ஏங்க எந்த ஜென்மத்தில் எந்த பாவம் பண்ணீங்களோ தெரியல, உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு. இருங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் அடிச்சு டாக்டர் இருக்காரான்னு கேட்கேன். கேட்டுட்டு ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பி விட சொல்லுதேன்.
ஏட்டி என்னத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போக போற? நான் சும்மா காலையில எக்ஸசைஸ் பண்ணலன்னு இப்ப பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்?
அப்படியாங்க, எக்ஸசைஸ் பண்ணீங்களாக்கும்? நான் கூட பைத்தியம் பிடிச்சிட்டோன்னு நினச்சிட்டேன். பைத்தியம் முத்தி போய் தான் ஆடிக்கிட்டு இருக்கீருன்னு நினச்சேன். சரி, உங்களுக்காக செஞ்சு வச்ச பிரியாணி அண்டாவை காணும், இப்போ என்ன செய்ய?
ஏட்டி அதை விடு, இவனாவது பசியில இருந்தவன் களவான்ட்டு போயிருப்பான். பாவம், யார் பெத்த பிள்ளையோ.
உங்களுக்காக நான் ஆசை ஆசையாக செஞ்சேன் தெரியுமா? ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து போட்டு என்ன அழகாக செஞ்சேன். பிரியாணி கலரே பார்க்கும்போதே அப்படியே அள்ளி சாப்பிடணும் போல இருந்துச்சு தெரியுமா? உங்களுக்கு தான் முதல்ல கொடுக்கணும்னு நான் டேஸ்ட்டு கூட பண்ணி பார்க்காம வச்சுட்டு போனேன். அதை போய் களவாண்டுட்டு போயிட்டானுங்களே களவாணி பயலுக.
நல்ல வேளை எவனோ ஒரு புண்ணியவன் பிரியாணி அண்டாவை திருடிட்டு போனான். பாவம், யார் பெத்த பிள்ளையோ, அவன் உயிரை கொடுத்து என் உயிரை காப்பாத்திருக்கான். கடவுளே, அவனை எப்படியாட்டு காப்பாத்தி விட்டுருங்க பாவம். சரி ராணி, கவலைப்படாத. அந்த பிரியாணி யாருக்கு போய் சேரணும்னு இருக்கோ அவங்களுக்கு தானே கிடைக்கும். நம்ம கையில என்ன இருக்கு? சரி, நீ கவலைப்படாம இரு. நான் போய் பிரியாணி வாங்கிட்டு வரேன் கடையில இருந்து. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சரிங்க, போய் வாங்கிட்டு வாங்க, சாப்பிடுவோம்.
ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
பாவம் எங்கள் வீட்டுக்காரு, நான் செஞ்ச பிரியாணியை சாப்பிடலான்னு நல்ல ஆசையோட கனவு கண்டுக்கிட்டே படுத்திருந்திருப்பாரு. நம்ம செஞ்ச பிரியாணி சாப்பிட முடியலன்னு அவருக்கு மனசுக்குள்ள வருத்தம் இருந்தாலும் அதை வெளியே காட்டாம நம்மளுக்கு மட்டும் பிரியாணி வாங்கிட்டு வரேன்ட்டு போறாரு. சரி, என்ன செய்ய, கடையில் வாங்கின பிரியாணியை தான் இன்னைக்கு சாப்பிடணும்னு இருக்கு.
எந்த திருட வந்து நம்ம வீட்டு பிரியாணி சட்டியை தூக்கிட்டு போயிருப்பான்? எவனா இருந்தா என்ன, எவனோ ஒரு புண்ணியவன் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு உதவி செஞ்சிருக்கான். அவன் 100 வருஷம் நல்லா வாழணும். பேசாம நம்மளே எவனாவது ஒருத்தனை பிடிச்சி அவனுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்து தினம் நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடை களவான்ட்டு போக சொல்லுவோமா? அப்பனா ராணி சாப்பாட்டுல இருந்து தப்பிச்சிடலாமே. அப்படித்தான் செய்யணும். குறைஞ்ச மாச சம்பளத்துக்கு எவனாவது திருடன் சிக்கிறானான்னு பார்க்கணும். அவனை வச்சுதான் இனிமே நம்ம வீட்டு சாப்பாடெல்லாம் களவாங்க சொல்லணும்.
வாங்கம்மா வாங்க, பிரியாணி வாங்க வாங்க, சூடான பிரியாணி, சுவையான பிரியாணி, வாங்க வாங்க, காலியாகிறதுக்குள்ள வந்து வாங்கிட்டு போங்க. என்ன கடையை போட்டு இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஒருத்தரையும் காணும். இது விக்குமா விக்காதா ஒன்னும் தெரியலையே. இது வித்தா தானே நான் டூருக்கு காசு கொடுக்க முடியும். பிரியாணி பிரியாணி, சூடான பிரியாணி, சுவையான பிரியாணி, 50 ரூபா பிரியாணி, வாங்க வாங்க.
ஐ பிரியாணி பிரியாணி, அண்டா நிறைய பிரியாணி, இன்னைக்கு சூப்பரா இருக்கும். இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிடலாம். செமையான பிரியாணி, சூப்பரான பிரியாணி.
ஆமாக்கா ஆமா, அருமையான பிரியாணி. பசியோட இருக்கும்போது பழைய சோறு கிடைச்சாலே பூந்து விளையாடுவோமே. நம்மளுக்கு பிரியாணியே கிடைச்சிருக்கே. இன்னைக்கு ஒரு வெட்டு தான்.
ராதா, உனக்கு நல்ல புண்ணியம் வந்து சேரும். இன்னைக்கு உனக்கு கல்யாண நாளா எல்லாருக்கும் இலவசமா பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்க. நீ நல்லா இருக்கணும்.
என்னது இலவசமா? இலவசமா தந்தேன்னா நான் தலையில துண்டை போட்டு போக வேண்டியதா. இலவசம்லாம் கிடையாதும்மா. ஒரு பிரியாணி 50 ரூபா, வாங்கி சாப்பிடுங்க, நல்ல ருசியா இருக்கும்.
மாலாக்கா பாருங்களேன், மற்ற இடத்துலலாம் 100 ரூபா 200 ரூபாய்க்கு விற்கி பிரியாணி, இவங்க வெறும் 50 ரூபாய்க்கு தராங்க. நல்லா நிறைய வாங்கி சாப்பிடலாம்க்கா, இன்னைக்கு சூப்பராக இருக்கும்.
50 ரூபாதான், 50 ரூபாதான் பிரியாணி, ஒரு பிளேட்டு 50 ரூபாதான். அடியே பேசிக்கிட்டே நிக்காதீங்க டி, சாப்பிட்டு பாக்கீங்களா? ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு தட்டுல வச்சு தரவா?
ராதா, என்ன திடீர்னு பிரியாணி கடை போட்டிருக்க, என்ன விஷயம்?
என்ன செய்ய, டூருக்கு போறதுக்கு கை காசு வேணும்ல, செலவுக்கு துட்டு இல்லைன்னு பிரியாணி கடை போட்டேன்.
அப்படியாக்கா, வியாபாரம் எப்படி போகுது?
எங்க வித்துச்சு, இன்னும் ஒரு போனியும் ஆவலையே. கடையை போட்டு அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் யாரும் வரவே இல்ல.
மாலாக்கா, ராதாக்காவை பார்த்தாலும் பாவமா இருக்கு. அவங்களுக்கு பிரியாணி விற்க நம்ம ஹெல்ப் பண்ணுவோமா?
ஆமாட்டி, நானும் அதைத்தான் சொல்லணும்னு நினைச்சேன். சரி, நம்ம வேணா உதவி செய்வோமா?
ராதாக்கா, நாங்கள் வேணா உங்களுக்கு பிரியாணி விற்க உதவி செய்யவா?
நீங்க வித்து கொடுத்தாலும் நான் துட்டு தர மாட்டேம்மா. நானே துட்டு இல்லாம தான் பிரியாணி கடையை போட்டிருக்கேன். டூருக்கு போறதுக்கு துட்டு கொடுக்கணும்ல, என்கிட்ட துட்டு இல்லாம தான் கடை போட்டிருக்கேன். அதனால உங்களுக்கு தர முடியாதும்மா.
ஏட்டி ராதா, நம்மளாம் அப்படியே பழகிருக்கோம். உன்கிட்ட துட்டு யாரு கேட்டா? நீ பாவம் தனியா நின்று வித்துக்கிட்டு இருக்கியே, உனக்கு உதவி செய்யலாமேன்னு கேட்டோம்.
அப்படியா, அவ்வளவு நல்லவளுகளா நீங்க? சரி, அப்பனா வந்து உதவி செய்யுங்க.
ஏட்டி நெட்டச்சி, வேலையை ஆரம்பி. நீ கத்துனதான் ஆட்க வருவாங்க. என்ன சும்மா நின்றுக்கிட்டு இருக்க? கத்துடி கத்து.
வாங்கம்மா வாங்க, சுவையான பிரியாணி, சூப்பரான பிரியாணி, பிரியாணி விற்கும். வாங்க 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 வாங்க.
அட கடவுளே, நான் அண்டாவை திருடிட்டு வந்தேன்னு தலைவருக்கு தெரிஞ்சு போயிட்டு போல. போலீஸ்ல கேஸ் கொடுத்துட்டாரே. போலீஸ் இப்ப வந்திருக்காங்களே, நான் இப்ப என்ன செய்வேன்?
வாங்க சார் வாங்க, பிரியாணி சூடா இருக்கு, சாப்பிட்றீங்களா? பார்சல் கட்டவா?
ஏம்மா பார்சல் கட்டி கொடுத்துருமா, இங்கெல்லாம் நின்று சாப்பிட முடியாது, ஒரே வெக்கையா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல நாங்க ஏசி போட்டு வச்சிருக்கோம், அங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிடுதே. பார்சல் கட்டி கொடு.
நல்ல வேலை, இந்த போலீஸ் மண்டையன் சாப்பிடத்தான் வந்தானா, நான் கூட பயந்தே போயிட்டேன்.
சார் இந்தாங்க சார் உங்கள் பிரியாணி, சூடாக இருக்கு, ஆறுறதுக்குள்ளே சாப்பிடுங்க, அப்போதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஆ குடுமா. ஏம்மா துட்டு எவ்வளவுமா?
சார் வெறும் 100 ரூபா தான் சார். இந்த டேஸ்ட்டில் இந்த விலையில ஊர் உலகத்தில் எவனுமே பிரியாணி தர முடியாது சார். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். 100 ரூபா எடுங்க சார்.
அடியே, நான் 50 ரூபா தானே சொன்னேன், நீ என்ன 100 ரூபா சொல்லுதே?
ஏட்டி ராதா, நீ சும்மா கடட்டி, அவ எப்படி விற்கான்னு பாரு. உனக்கு துட்டு தானே வேணும், பேசாம இரு, அவ தருவா.
ஏம்மா இந்தாம்மா 100 ரூபா வாங்கிக்கோ.
சார் இந்த பிரியாணியை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் பிரியாணி சாப்பிடணும்னு உங்களுக்கு நினப்பு வந்தாலே நீங்கள் இங்கே தான் சார் வந்து நிற்பீங்க. போயிட்டு வாங்க சார்.
ஆட்டுமா, சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருந்தா நான் மறுபடியும் இங்கே தான் வருவேன்.
சார், டேஸ்ட் எல்லாம் குறையே சொல்ல முடியாது சார். இது வந்து வீட்டில் செஞ்ச பிரியாணி, சூப்பராக இருக்கும். போய் சாப்பிட்டு பாருங்க.
சரிம்மா, சூடு ஆடுறதுக்குள்ள நான் போய் சாப்பிடுதேன்.
ராதாக்கா இந்தாங்க 100 ரூபா, உங்க முதல் சம்பாத்தியம்.
குடடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடுத்து யார் வரான்னு பாப்போம்.
பிரியாணி பிரியாணி, கொதிக்க கொதிக்க பிரியாணி இப்போ தான் செஞ்சு இறக்கி கொண்டு வந்து வச்சிருக்கோம். சூடாக இருக்கு, சூப்பராக இருக்கு, வாங்க வாங்க. தலைவரே வாங்க தலைவரே, பிரியாணி சுட சுட இருக்கு, சாப்பிட்டு போங்க. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரில இருக்கு. பிரியாணி வாங்கத்தானே நான் போய்கிட்டு இருக்கேன். போற வழியிலே நம்மளுக்கு நல்ல பிரியாணி கிடைச்சிரும் போல.
தலைவரே பிரியாணி சூப்பரா இருக்கும், சாப்பிடுங்க. ராதா அவ கையால செஞ்ச பிரியாணி.
அப்படியாம்மா? ஊர் உலகத்துல என் பொண்டாட்டியை தவிர வேற யாரு சமைச்சாலும் நல்லாதாம்மா இருக்கும். பேசாம எனக்கு ஒரு 2 பார்சல் பிரியாணியை கொடுத்துருங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், 3ஆ கொடுத்துரு. நான் 2 சாப்பிடுவேன், என் பொண்டாட்டிக்கு 1 கொடுப்பேன். 3 பார்சல் கட்டி கொடுமா.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
அட கடவுளே, அவர் வீட்டு பிரியாணியை அவரே துட்டு கொடுத்து வாங்கிட்டு போறாரே. இப்படி ஒரு நிலைமை அவருக்கு தேவையா?
இந்தாங்க தலைவரே, நீங்க கேட்ட 3 பார்சல் பிரியாணி சுட சுட இருக்கு. போன உடனே சாப்பிட்ருங்க. நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க தலைவரே. குடுமா, கொலை பசியில இருக்கேன். வீட்டுக்கு போய் சுட சுட சாப்பிடுவோம் முதல்ல. ஆ புடிங்க புடிங்க. இந்தாம்மா துட்டு வச்சுக்கோ. தலைவரே இதுல 500 ரூபா இருக்கு, இருங்க மிச்ச துட்டு தாரேன். வேண்டாம்மா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மிச்ச துட்டை டிப்ஸா நீங்களே வச்சுக்கோங்க. அப்படியா தலைவரே? டிப்ஸ் கொடுத்த தலைவர் வாழ்க. ரொம்ப நன்றி தலைவரே. நான் போயிட்டு வரேம்மா. பிரியாணி சூடு ஆறுறதுக்குள்ள சாப்பிடணும்ல, போயிட்டு வரேன். சரி தலைவரே, சந்தோஷமா போயிட்டு வாங்க. ராதாக்கா இந்தாங்க 500 ரூபா இருக்கு.
ஏ கடவுளே, தினம் இந்த வேலையை செஞ்சாலே போதும் போல. அதுக்குள்ள 600 ரூபா சம்பாதிச்சிட்டேனே.
பிரியாணி வாங்க வாங்கம்மா, பிரியாணி பிரியாணி சூப்பரா இருக்கு, சுவையா இருக்கு, வாங்க வாங்க.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. இருக்கும் போதே சாப்பிட்ருங்க. சூப்பரா இருக்கு, சுவையா இருக்கு, வாங்க வாங்க.
பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போன மனுஷனை இன்னும் ஆளை காணுமே, எங்க போயிட்டாரு இவரு? எந்த களவாணி பையலோ என் பிரியாணி சட்டியை தூக்கிட்டு ஓடிட்டான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் செத்தான்.
ராணி, பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன். தட்டு எடுத்துட்டு வாரியா? பிரியாணி சூடா இருக்கு, இங்கனே உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க, போய் தட்டு எடுத்துட்டு வாரேன்.
தட்டு எடுத்துட்டு வந்தோன்னா மொத வேலையா பிரியாணியை பிரிச்சு அவ்வளத்தையும் கப கபன்னு அள்ளி தின்ற வேண்டியதுதான். என்ன பசி, சுட சுட பிரியாணியை பசிக்கும் போது சாப்பிட்ற சுகமே தனிப்பா. எட்டி என்ன மூஞ்ச பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துருக்க? பார்சலை பிரிச்சு தட்டில் வையி, சாப்பிடுவோம். நம்மளுக்கு இங்க நல்ல பிரியாணி கிடைச்சிருக்கு. ராணி செஞ்ச பிரியாணியை பாவம் எந்த இளிச்சவாயன் சாப்பிட போறானோ தெரியலையே. சுட சுட பிரியாணி இன்னைக்கு ஒரு பொடி. M M M M M M M M.
ஏங்க என்னாச்சு? எதுக்கு இப்படி கண்ணை உருட்டி உருட்டி காட்டுறீரு முட்டை மாதிரி? பிரியாணியில முட்டை வைக்க மறந்துட்டான்னு கண்ணை உருட்டி முட்டை மாதிரி காட்டுறீரோ?
ராணி ராணி, தயவு செஞ்சு பிரியாணி சாப்பிட்றாத.
ஏங்க என்னாச்சு சொல்லுங்களேன். பசிக்கிற நேரத்தில் பிரியாணி திங்காதன்னு சொல்றீங்க, என்ன செய்யணும்? ஏங்க என்னாச்சுன்னு சொல்லாமே கீழே விழுந்துட்டீங்க.
ராணி, ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணு, ஆம்புலன்ஸை கூப்பிடு. பிரியாணில எவனோ பேதி மாத்திரையை கலந்துட்டான் போல, வயித்தை கலக்கிக்கிட்டு தலையை சுத்திக்கிட்டு ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருது.
அப்படியாங்க? சரி, நல்ல வேளை நம்ம திங்கலை. நான்லாம் என்ன அருமையாக பிரியாணி செஞ்சு வச்சுருந்தேன் தெரியுமா? அந்த பிரியாணி எந்த களவாணி பையன் இப்போ உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கானோ தெரியல.
ஏட்டி, அது எந்த களவாணி பைய தின்னா என்ன? இப்போ ஆம்புலன்ஸை கூப்பிடு.
ஏங்க இருங்க, அப்படிலாம் எடுத்த உடனே ஃபோன் பண்ணிட முடியாது. ஃபோன் நம்பர் எங்கன்னு தேட வேண்டாமா? ஏதோ ஒரு டைரியில் எழுதி வச்சேன். இருங்க, உள்ளே போய் தேடி பார்த்துட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணுதேன்.
என்னது, இனிமே தான் ஃபோன் நம்பரை தேட போறியா?
நான் செஞ்ச அற்புதமான பிரியாணியை எந்த களவாணி பைய திங்கானோ அவன் ரத்தம் கக்கி சாவான். சீ, என்ன இப்படி ஆயிட்டு? பசிக்கிற நேரத்தில் இந்த மனுஷன் இப்படி கிடக்கானே, நம்ம எப்படி சாப்பிட? எனக்கு வேற பசி கொலையா கொள்ளுதே. சரி, இப்போ என்ன அவசரம்? நம்ம உள்ளே போய் ரெண்டு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டு, பிரெட்டு ஏதாட்டும் இருக்கும், அதை பாலில் முக்கி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பிறவு என்ன செய்யலாம்? பிறவு வேணா டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு நம்பரை தேடுவோம். சரி, போய் சாப்பிடுவோம். நம்மளுக்கு சோறு தானே முக்கியம்.